மட்டக்களப்பு மயிலத்தமடு மாதவனை பிரதேசத்தில் கால்நடை வளர்ப்பில் ஈடுபடும் பண்ணையாளர்களின் மேய்ச்சல் தரை பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு கோரிய தொடர் போராட்டத்தின் 2 வருட பூர்த்தியை கருதி பாரிய கவனீர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டமானது இன்றைய தினம் சித்தாண்டியில் இடம்பெற்றுள்ளது. மயிலத்தமடுவில் உள்ள சட்டவிரோத பயிர்ச்செய்கையாளர்களை வெளியேற்று, பண்ணையாளர்கள் தமிழர்கள் என்பதாலா தீர்வு வழங்குவதில் தாமதம், கால்நடை பண்ணையாளர்களின் கோரிக்கையினை நிறைவேற்று, பண்ணையாளர்களின் வாழ்வாதாரத்தினை உயர்த்துவதற்கு மேய்ச்சல் தரையினை வழங்கு போன்ற சுலோகங்களை ஏந்தியவாறு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பாரம்பரியமாக கால்நடை வளர்ப்பாளர்களால் மேய்ச்சல் தரையாக பயன்படுத்தப்பட்டு வந்த மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை பிரதேசத்தை தங்களின் கால்நடைகளுக்கு மேய்ச்சல் தரையாக வர்த்தமானியில் பிரகடனப்படுத்த கோரி கடந்த 2023ஆம் ஆண்டு இதே நாளில் கால்நடை பண்ணையாளர்கள் தங்களது தொடர் போராட்டத்தினை முன்னெடுத்திருந்தார்கள். இருப்பினும் அரசாங்கங்கள் மாறினாலும் குறித்த மேய்ச்சல் தரை விடயம் தொடர்பில் ஒரு தீர்க்கமான முடிவு எந்த அரசாங்கத்தினாலும் எடுக்கப்படாமை குறித்தும் தங்களின் கோரிக்கைக்கு எந்த அரசும் நிரந்தர தீர்வினை வழங்க முன்வரவில்லை என்ற நிலைப்பாட்டில் இன்றைய தினம் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் இலங்கை தமிழ் அரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான இரா சாணக்கியன், இ ஸ்ரீநாத், பிரதேச சபை தவிசாளர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் மற்றும் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்க உறுப்பினர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் உள்ளிட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், பல்கலைக்கழக மாணவர்கள், சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள், கால்நடை வளர்ப்பாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டார்கள். இதன்போது மயிலத்தமடு மாதவனை கால்நடை பண்ணையாளர்களின் மனு ஒன்று அரசாங்கத்துக்கு வழங்கும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் சங்கத்தின் தலைவர் நிமலனால் வழங்கப்பட்டது. நீண்ட காலமாக தாமதமாக்கி வரும் மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்துமாறு பெஃபல் அமைப்பு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. பொது நிர்வாகம், உள்நாட்டு விவகாரங்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபயரட்னவுக்கு அனுப்பிய கடிதத்தில் அமைப்பின் நிறைவேற்று இயக்குனர் ரோஹன் எட்டியாராய்ச்சி மாகாண சபை அமைப்பு பிரதிநிதித்துவ ஜனநாயக கட்டமைப்பாக மீண்டும் நிறுவப்பட வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தினார். தற்போது மாகாண சபை அதிகாரிகள் கையில் மட்டுமே இருப்பது ஜனநாயகத்திற்கு புறம்பானது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் அரசியலமைப்பின் 3வது பிரிவின்படி வாக்களிக்கும் உரிமை மக்களின் இறையாண்மை அதிகாரத்தின் ஒரு பகுதியாகும் என்றும் குறிப்பிட்டார். நீண்டகால தாமதம் ஜனநாயக செயல்முறைகள் மீதான மக்களின் நம்பிக்கையை பலவீனப்படுத்தியுள்ளதாகவும் ரோஹன் எட்டியாராய்ச்சி எச்சரித்துள்ளார். 2029ஆம் ஆண்டிற்குள் குறைந்தது 50 பல்துறை போக்குவரத்து மையங்களை நிறுவ அமைச்சு திட்டமிட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்தார். 2026ஆம் ஆண்டுக்குள் கொழும்பில் மட்டும் 15 மையங்கள் அமைக்கப்படும் என்றும் இவற்றின் மூலம் பேருந்து, ரயில், வாடகை வாகன சேவைகளை ஒரே இடத்தில் பெற முடியும் என்றும் அவர் விளக்கினார். தேச முன்னேற்றத்துக்கான அடிப்படை போக்குவரத்து மேம்பாடு என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார். கொழும்பு புறக்கோட்டையில் உள்ள மத்திய பேருந்து நிலையத்தை புதுப்பிக்கும் நிகழ்வில் பங்கேற்ற போது அவர் இந்த கருத்தை தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த திட்டம் தூய்மையான இலங்கை தேசிய திட்டத்தின் கீழ் 425 மில்லியன் ரூபாய் செலவில் 8 மாதங்களில் நிறைவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.